இந்த காட்டுக்குள்ளால எங்க போறேன்னு யோசிக்கிறீங்களா? எனக்கு முன்னுக்கு அவர் போறார். அவர் தான் வழிகாட்டி, அவர் தான் முன்னுக்கு போறார். பாருங்க எவ்வளோ எவ்வளோ வேகமாக போறாருன்னு. இது ஒரு கோயில் நான் நினைக்கிறேன். என்ன கோயில்னு தெரியல. பிள்ளையாரா இருக்கலாம், இல்லை அம்மனா இருக்கலாம். விளாம்பழம் இருக்கு பாத்தீங்களா? இது விளாம்பழம் இல்லை, விளாங்காயம். விளாங்காயம் இல்லை, இப்பதான் பிஞ்சு பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இதுதான் அந்த மரம். என்ன மரம் இது? வாங்க கிட்ட போய் பார்ப்போம். என்ன பழம்னு பார்க்க போறீங்களா? இங்க பாருங்க, அந்த பெரிய பழம் இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய பழம் உண்டு. எந்த மருந்துமே அடிக்காத ஒரு பழம்ண்டா அது இந்த நாவல் பழம் தான். பழம் இருக்குது கையில பார்த்தீங்களா? மரத்தில் ஏற தேவையில்லை, அப்படியே நின்றபடியே வந்து ஆயலாம்.